வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா, உங்களுக்கு வரவு கிடைக்குமா, நஷ்டம் ஏற்படுமா என்பதை உங்களுக்கு முன்னதாகவே சொல்லக்கூடிய சர்ப்ப பிரசன்னத்தினுடைய பலன்களை இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ரிஷபராசினருக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க. ரிஷபத்தில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த ரிஷபராசியில பிறந்த நீங்க உழைக்கும் வர்க்கத்தினர். கண்டிப்பா உழைப்புக்கு முதல் ராசியாக சொல்லக்கூடியது ரிஷபராசி தான். குடும்ப பொறுப்புகளையும் இளமையிலே அந்த குடும்ப சுமையிலும் தூக்கி சுமக்கக்கூடியவர்கள், கடமையில் கண்ணியமாக இருக்கக்கூடியவர்கள், கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு அம்மா அப்பா இருந்து ஒரு இடத்துல என்ன பொறுப்பாக இருப்பாங்களோ அந்த மாதிரி பொறுப்புகளாக இருந்து செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கையில காதல் அப்படின்ற விவகாரம், திருமண வாழ்க்கை மற்றும் சொந்த வீடு, இந்த மூன்று விஷயம் அமைவதெல்லாம் சிக்கல்களும் பிரச்சனையும் உங்களுக்கு எழக்கூடும். சரி, உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சர்ப பிரசன்னம். சர்ப்பம்னா பாம்புன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. பாம்புகளை நம்ம கனவுலையும் பார்க்கிறோம், நேர்லையும் பார்க்கிறோம். சர்ப்பங்கள் இல்லாத ஒரு இடம் இல்லை. மேலும் எல்லா விதமான தெய்வங்களும் பாம்புகளை வச்சிருக்குது. சோ வந்து விநாயகர் இடுப்புல பாம்பு சர்ப்பத்தை சுற்றி கொண்டிருக்கிறார். விஷ்ணு பகவான் பாம்பின் மேல படுமன் படுக்கையில படுத்திருக்கிறார். சிவபெருமான் சர்ப்பத்தை தான் கழுத்துல சுத்தி இருக்கிறார். சோ சர்ப்பங்களுக்கும் தெய்வங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அப்படித்தான் மனிதனுக்கும். அதனாலதான் சர்ப்பம் வந்து பிரசன்னத்துல நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அறிகுறிகளை சொல்லக்கூடிய முதல் ஒரு உயிரினமாக இருக்குது. சோ அப்படி நீங்க ஏதாவது ஒரு புதிய முயற்சி நீங்க எடுக்கிறீங்க, செய்ய போறீங்க, அப்போ போற வழியில சர்ப்பத்தை கண்டால் என்ன பலன் நடக்கும்? சோ அதுல என்னென்ன சர்ப்பத்தை கண்டா என்னென்ன பலன் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சோ இதுல ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள் உங்களை பொறுத்தவரை ஒரு திருமண காரியத்துக்காக போறீங்க, ஒரு நண்பரை பார்க்க போறீங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா போறீங்க, உறவுகளை சந்திக்க போறீங்க. அப்படி போகும்போது சர்ப்பமானது உங்களில் சீரும், அதாவது உங்கள் முன்னாடி சீர்ற மாதிரியோ அல்லது உங்களை நோக்கி எதிர்ப்புறமாக செல்லுற மாதிரியோ போச்சுன்னா அது சாரை பாம்பாக இருந்தால் அந்த பணமானது உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும், பண வசூல் இருக்கும். சாரப்பாம்பை நீங்க பயணத்தின் பொழுது ஒரு பண ரீதியாக போறீங்க, ஒரு திருமண வாழ்க்கைக்கு முடிவு ஒன்றுக்காக போறீங்க, அப்ப அந்த இதுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து கைகூடி விடும். அதுவே ஒரு சொத்து பிரச்சனைக்கு போறீங்க, பாகப்பிரிவினை ஆகிறதுக்கு போறீங்க, அந்த மாதிரி இடத்துல அந்த சர்பத்தை போகிற வழியில் சந்தித்தால் அந்த சொத்து பிரச்சனை முடியாது, இழுத்துக்கிட்டே போகும்.
அதே போல மருத்துவ செலவு, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போறீங்க, போறதுல சர்பத்தை கண்டுவிட்டு சென்றால் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல கொஞ்சம் யோசிச்சு பார்த்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மருத்துவ சிகிச்சைக்கு சில தடைகளும் சில பிரச்சனைகள் உருவாக்கி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வெளிநாட்டு வேலைக்கு போறீங்க, வெளி மாநிலத்துக்கு போறீங்க அப்படின்னா அப்ப அந்த சர்ப்பம் குறுக்கிடக்கூடாது, அது காரிய தடை ஏற்படுகிறது என்ற அர்த்தம். அதுவே அந்த சர்ப்பத்தை இறந்த மாதிரி நீங்க பாக்குறீங்கன்னா இந்த எல்லா விஷயங்களும் அடிபட்டு அது வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? பூர்வீக சொத்து விஷயமா நீங்க போறீங்க, ஒரு சர்ப்பம் இறந்து கிடக்கிறத பாக்குறீங்க, கண்டிப்பா அந்த சொத்து பிரச்சனை முடிஞ்சிடும். வெளிநாட்டு வேலைக்கு போறீங்க, சர்ப்பம் இறந்து கிடப்பதில் பார்த்துட்டு போறீங்க, கண்டிப்பா அந்த விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கும். ஓகேங்களா? மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க, போற ஒரு சர்ப்பத்தை இறந்த மாதிரி பாக்குறீங்க, கண்டிப்பா அந்த நோய் பிரச்சனை தீர்ந்துடும். ஸோ இறந்த மாதிரி நீங்க கண்டு பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனத்துல நன்மை அதிகம். அதுவே பண ரீதியாக வசூல் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த சர்பத்தை உயிரோடு நீங்கள் அதுவே குறிப்பாக சாரப்பாம்பு பாக்குறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். இந்த மாதிரியான பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஸோ சர்பத்தை அப்படி தவிர்க்க முடியாத சத்தத்துல நீங்க காணுகின்ற பொழுது அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் தெய்வத்தை வணங்கிவிட்டு நீங்கள் செல்வது மிக மிகுந்த நன்மை. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு யூஸ் சொல்லுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.